ஓம் நமச்சிவாய பரமேஸ்வராய சசிசேகராய நம ஓம் பவாய குணசம்பவாய சிவதாண்டவாய நம ஓம். ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. என்னை வழி நடத்தி கொண்டிருக்கும் குருமார்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மனம் ஆஹ் மனம் அப்படின்னா என்ன? மனம் வந்து மனிதனுக்கு வரமா சாபமா? இத வந்து நம்ம கடைசியா பார்க்கலாம். ஓகேவா? இது ஒரு கேள்வி கேட்டிருக்கேன், இதுக்கான ஆன்சரை எல்லாரும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? மனம் அப்படின்னா என்ன அப்படின்றத சும்மா ஒரே ஒரே லைன்ல சொல்லணும் அப்படின்னா, மனம் வந்து எண்ணங்களை உருவாக்கும் ஒரு கருவி. இந்த கடந்த கால கடந்த கால வாழ்க்கை, என்ன ஒரு கடந்த பிறவிகளோட வாழ்க்கை, இது எல்லாத்தோடைய தொகுப்பு தான் இந்த மனம். ஸோ அதுல எல்லாமே ரெஜிஸ்டர் ஆயிருக்கு உங்களுக்கு. இந்த மிருகத்துல இருந்து மனிதனானவன் வேறுபடுறது அப்படின்னா இந்த மனத்தை வச்சுதான். இந்த விஞ்ஞானிகள், சித்தர்கள் சித்தர்கள் நிறைய விஷயங்கள்லாம் பண்ணியிருப்பாங்க. சித்த மருத்துவம், இது எல்லாமே சித்தர்கள் நிறைய விஷயம் பண்ணியிருக்காங்க. நமக்கெல்லாம் தெரியுது ஒரு பர்சன்ட் வேணா இருக்கும், அவங்க கண்டுபிடிச்சிருக்கிறது நூறு பர்சன்ட். ஆஸ்ட்ரோ டிராவல் அது இது எக்கச்சக்க விஷயத்த கண்டுபிடிச்சிருக்காங்க. இது எல்லாத்தையும் வச்சு எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா ஆஹ் மனதை வச்சுதான். விஞ்ஞானிகளும் சயின்டிஸ்டும் எப்படி ம கண்டுபிடிச்சிருக்காங்க நிறைய விஷயம், அந்த மனதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றத அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதை வச்சுதான் அவங்க கண்டுபிடிச்சாங்க. ஆனா ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, மனம் வந்து மனதை கட்டுப்படுத்த நம்ம தப்பிட்டோம்னு வச்சுக்கோங்க, அது நம்மள ஆஹ் நம்மள ஆள ஆரம்பிச்சிடும். அதோட கட்டுப்பாட்டுக்கு நம்ம போகக்கூடாது. அதை வந்து நம்மளுடைய கட்டுப்பாட்டுல வச்சிருக்கணும். அதுதான் அங்க முக்கியமான விஷயம். ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒண்ணு பார்க்கலாம். அதாவது நம்ம ஊர் பக்கம் எல்லாமே இந்த கோம்பைன்னு ஒரு நாய் இருக்கு, ராமநாதபுரம் மண்டை அப்படின்ற ஒரு நாய் இருக்கு. அது எல்லாமே ரொம்பவே வந்து இந்த மோப்ப உணர்ச்சியில பயங்கரமான நாய்ங்க. அதே மாதிரி அது நிறைய ஆற்றலும் கூட. வேட்டை நாயின்னு தானே அதெல்லாமே சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அது ஆற்றல் மிகுந்த ஒரு நாய்.
ஆனா அத வந்து அத குட்டியா இருக்கப்பயே அந்த உரிமையா யாரு அவங்க வச்சிருக்காங்களோ அந்த சொந்தமானவங்க அவங்க சொல்றதுக்கு அது கட்டுப்பட்டு அதை நல்லா பழக்கிடுவாங்க. இவர் சொல்றத கேட்கிற மாதிரி அதோடைய வேகம், வீரியம் அது எல்லாத்தையும் இவர் சொல்றது படி நடக்கிற மாதிரி அந்த நாயை பழக்கிடுவாங்க. ஆனா அப்படி பழக்காம விட்டுட்டா அந்த நாய் என்ன பண்ணும் அப்படின்னா, மனம் அதோட இஷ்டத்துக்கு அதுக்கு என்ன இது பண்ணுதோ, இவரையே கடிக்கணும்னாலும் அது கடிச்சுதான் வைக்கும். அது ஒரு கண்ட்ரோல் இல்லாம போகும். அதே மாதிரிதான் நம்மளுடைய மனமும் ரொம்ப வீரியம் மிக்கது, ஆற்றல் மிகுந்தது. அதை நம்ம பழக்கப்படுத்துறதுக்கு தப்பிட்டோம் அப்படின்னா அது நம்மள ஆள தொடங்கிருச்சுன்னு வச்சுக்கோங்க. நிறைய பேர் கெட்டவங்களா ஏன் இருக்காங்கன்னா அந்த மனம் போன போக்குல போறதுதான். மனதை எப்படி ஆளணும் அப்படின்ட்டு தெரியாததுனாலதான் அவங்க இந்த மாதிரி வந்து தப்பான வழியில எல்லாம் போயிடுறது. அதே மனதை கட்டுப்படுத்தி நான் இதை நினைக்கிறேன், இதுதான் நடக்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம தீர்மானமாக அதுல உறுதியாக இருக்கும் பட்சத்தில் மனம் நமக்கு அடங்கி அதுக்கான வழியை காட்டும், அதை நடத்துறதுக்கான விஷயங்கள் நட நமக்கு நடக்கும். இன்னொன்னு நம்ம பார்க்கலாம், மனதை வந்து ஆஹ் பொதுவா ஆன்மீகத்துல என்ன சொல்லுவாங்க, மனதை கட்டுப்படுத்துறதுக்கெல்லாம் சான்ஸே கிடையாது, உண்மையிலேயே மனதை கட்டுப்படுத்த முடியாது, உண்மை அதுதான். ஆனா ஏன் அப்படி ஆன்மீகத்துல வந்து முக்கியமா ஏன் மனதை கட்டுப்படுத்த முடியாதுன்னு சொல்றாங்க அப்படின்னா, மனதை கட்டுப்படுத்த நம்ம முயற்சி பண்ணோம்னா அது இன்னும் அதாவது வந்து ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் வேகத்துல அது இயங்குது அப்படின்னா, நம்ம கட்டுப்படுத்த முயற்சிக்க பண் முயற்சி பண்றோம்னு வச்சுக்கோங்க, அது இருநூறு பர்சன்ட் வேகத்துல இயங்க ஆரம்பிச்சிடும். அது சும்மா எந்த சாதாரண வேகம் இல்ல, ஓவர் வேகத்துல அது இயங்க ஆரம்பிச்சிடும். இன்னொரு எக்ஸாம்பிள் கூட நம்ம பார்ப்போம். ஒரு குடிகாரன் வந்து முடிவு பண்ணிட்டான், ஐயோ நான் இனிமேல்லாம் குடிக்க மாட்டேன்ப்பா, இது எனக்கு வேண்டவே வேண்டாம் அப்படின்ட்டு அவன் சொல்லிட்டு வீட்டுல அப்படியே அவன் உட்கார்ந்துகிட்டு இருக்கான். அவன் தினம் வந்து ஒரு ஆறு மணி ஏழு மணி மாதிரி குடிக்க ஆரம்பிப்பான். அந்த நேரம் வரைக்கும் அவனுக்கு ஒண்ணும் தெரியல. ஆனா அந்த நேரத்துக்கு அப்புறம் அந்த ஏழு மணி ஆயிடுச்சுன்னா அவனுக்கு வந்து அந்த குடிக்கிற நேரம் வந்துருச்சுன்னா, எல்லாருக்குமே இந்த அனுபவம் பார்த்திருப்போம், கேள்விப்பட்டிருப்போம், எல்லாமே வந்து நமக்கு தெரியும். கை கால்லாம் நடுங்க ஆரம்பிச்சிரும், வாய் உளரும், பதட்டத்துல பதட்டத்தோட உச்சியில இருப்பான், மனசு பரபரக்கும், அந்த குடிச்சே ஆகணும்னு அந்த மனம் வந்தா போட்டு அவனை பராண்டி தள்ளிரும். அவன் கிட்டத்தட்ட பைத்தியமா ஆற மாதிரியே தான் இருப்பான், அவனால கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஆனா அவன் என்ன நினைக்கிறான், நான் குடிக்க கூடாதுன்னு நினைக்கிறான். அவன் குடிக்க கூடாதுன்னு நினைக்கிறப்ப குடிக்காம தானே இருக்கணும். ஆனா குடிக்க தூண்டுறது எது? இது நல்லாவே நீங்க எல்லாரும் புரிஞ்சுக்கலாம். சோ மனம் வேறு, மனிதன் வேறு. அதை நல்லாவே புரிஞ்சுக்கலாம். இது ரெண்டுமே ஒண்ணு கிடையாது. நாம ஒண்ணு நினைக்கிறோம், ஆனா மனது வந்து அதை செய்ய விடாம தடுக்கும். அதுதான் இந்த குடிகாரனோட விஷயத்துல நட நடக்கிற இது. மனம் அப்படின்னு அப்படின்னா என்ன? உண்மையிலேயே என் நமக்கு எதிராக என்ன ஒரு கெட்ட விஷயம் வருதோ அந்த அதெல்லாம் அழிக்கக்கூடிய அது பேராயுதம். அதை முறையாக பயன்படுத்தும் பட்சத்துல ஓகேயா, அந்த மனம் எப்படி செயல்படுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நம்ம ஒரு சினிமா பாக்குறோம்னு வச்சுக்கோங்க, ஒரு பேய் படம் பாக்குறோம். அந்த பேயா நடிக்கிறது ஏற்கனவே நமக்கு தெரியும், ஒரு நடிகர் தான் அப்படின்ட்டு. இல்ல ஒரு நடிகைன்னு வச்சுக்குவோம். வேற ஒரு வெள்ளை வெள்ளை புடவை கட்டிட்டு நான் அவங்க வந்து சும்மா தலையை விரிச்சு போட்டுட்டு இப்படி கண்ணுக்கு கீழே வந்து மையெல்லாம் போட்டுட்டு அந்த நடிகை யாருன்னு கூட நமக்கு தெரியும். ஆனாலும் அத பாக்குறப்ப அந்த பேக்ரவுண்ட் மியூசிக்கோட இருக்கிறப்ப நம்ம பயப்படுறோம். திரும்பியும் அதை பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் நைட்டு தூங்குறப்ப அதுவே வந்து பக்கத்துல நிக்கிற மாதிரி இருக்கும். அது பேயே கிடையாது, ஒரு நடிகை இவ்வளவு மேக்கப் போட்டுட்டு நடிக்கிறா அப்படின்றது நமக்கு தெரியும், நமக்கு தெரியுது. ஆனா பயத்தை உண்டாக்குவது எது? அதுதான் நம்மளுடைய மனம். சோ இதுல இருந்தும் நீங்க புரிஞ்சுக்கலாம், நாம வேற மனம் வேற. நமக்குதான் தெரியுது அது அவ வந்து நடிகை, அவ வந்து நடிகன். காஞ்சனால நடிக்கிறது ஒரு நடிகன், ஆனாலும் காஞ்சனா படம் சக்சஸ்ஃபுல்லா ஓடுது. எப்படி? அது வந்து மனம் வந்து அது இல்ல பேய் அப்படின்றது சொல்லுது. ஸோ எல்லாரும் அதை போய் விரும்பி பாக்குறாங்க. So Kanchana two, Kanchana three அப்படின்னு எடுக்கிறாங்க. அப்ப நம்மளுடைய மனதை ஏமாற்றுவது ஈஸி அப்படின்றது இங்க இதாகுது. உங்களுக்கு எல்லாருமே நல்லா ப்ரூவ் ஆகும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி மனதை பத்தி நிறைய விஷயங்கள் இருக்கு. உங்களுக்கு நிறைய புக்ஸ் இருக்கு, நிறைய வீடியோஸ் நீங்க பார்க்கலாம். ஆனா நிறைய அதுல பொய் தான் முக்காவாசி கலந்துருக்கு. அதுல நம்ம உண்மையை மட்டும் எடுத்துக்கிட்டு எல்லாம் இப்ப நம்ம சொல்றோம் இல்லையா, நம்ம யாருன்றது அந்த பேயா நடிக்கிறது எந்த நடிகை எந்த நடிகன்னு நமக்கு தெரியுது. இப்படி கண்ணுக்கு கீழே மை போட்டா அவன் வந்து பேய் ஆயிடுவானா? ஆனா இன்னொன்னு நீங்க கவனிச்சு பார்க்கணும், ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக் வந்து அப்படியே குடுக்கறப்ப நமக்கு அப்படியே உண்மையிலேயே இருதயம்லாம் திக்கு திக்கு திக்குன்னு அப்படியே படபடன்னு அதை அடிச்சுக்கிறது நமக்கு நல்லா தெரியும். ஆனா அதே சமயம் அந்த பேக்ரவுண்ட் மியூசிக்கை நீங்க கட் பண்ணிட்டு நீங்க அதை கேட்கும் பட்சத்துல அவ்வளவு ப- பயம் இருக்காது. வெறும் ஒரு நடிகை மட்டும் நடிக்கிற மாதிரி நல்லா தெரியும். சோ அந்த மனதை ஏமாத்துறதுக்கு தான் அந்த பேக்ரவுண்ட் மியூசிக் அது எல்லாமே இருக்கும். இன்னொரு எக்ஸாம்பிள் கூட நம்ம பார்க்கலாம். நிறைய இந்த மேஜிக் ஷோ, இந்த மேஜிக் ஷோல எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா ஒருத்தன் வந்து கையில இருந்து பூ எடுப்பான், ஒரு பறவையா எடுப்பான், என்னென்னமோ எடுப்பான். ஆனா அவன் ஏற்கனவே என்ன செட்டப் பண்ணி வச்சுதான் எடுக்கிறான் அப்படின்றது நமக்கு தெரியும். அப்படின்னா அவன் வந்து இந்த ஷோ பண்ணி அவன் சம்பாதிக்க வேண்டிய அவசியமே இல்லையே, பணத்தையும் அவனா உண்டு பண்ணிக்கலாமே. ஆனாலும் நம்மளுடைய மனம் நம்மளை ஏமாத்துது. அவன் மனதை அவன் ஏமாத்தி இதுல இருந்து வர்ற மாதிரி அதுல இருந்து வர்ற மாதிரி அதெல்லாம் வந்து அவன் ஷோ பண்றான். சோ மனம் வந்து ஏமாத்தி அவன் வந்து காரியத்தை சாதிச்சுக்கிறான். நம்ம அப்ப அந்த மனம் வந்து நம்மளை ஏமாத்துது. ஆமா, அவன் என்னமோ பண்றான், உண்மைதானே, கண்ணாலதான் நீ பாக்குறையே அப்படின்ட்டு நம்மளுடைய மனம் வந்து நம்மளை ஏமாத்துது. சரி, நான் இப்ப நம்ம ஒண்ணு பார்க்கலாம். அந்த மனசு அப்படின்றத நம்ம எப்படியா நம்ம அதை உணர்றது, மனதை எப்படி உணர்றது, யாராவது வழி சொல்லுங்க அப்படின்றப்ப, முதல்ல நான் வேற நம்ம மனசு வேற அப்படின்றத நம்ம ஸ்ட்ராங்கா தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டாதான் அந்த மனதை வந்து நம்ம எப்படி கையாள்றது அப்படின்ற விஷயம் தெரியும். ஏன்னா மனதை கையாளுன்றது ரொம்பவே முக்கியமான விஷயம். நீங்க ஆன்மீகத்துல இருங்க, ஆன்மீகத்துல இல்லாம கூட இருங்க, ஆனா வாழ்க்கைன்னு வாழ்றீங்க இல்லையா? வாழ்க்கை வாழக்கூடிய அத்தனை மனிதர்களுக்கும் மனதை கையாள தெரிஞ்சாதான் அவங்க ஒரு மேன்மையான நிலைக்கு, ஆன்மீகத்துல மட்டும் சொல்லல நானு, ஒரு நல்ல பணக்காரனாகவோ இல்ல ஒரு சூப்பர் ஸ்டார் ஆகவோ இந்த மாதிரி வந்து ஆகிறவங்க எல்லாருமே மனதை கையாள தெரிஞ்சவங்களாதான் இருப்பாங்க. அவங்களாலதான் இந்த வாழ்க்கையில ஒரு உச்ச நிலைக்கு வர முடியும். ஓகேயா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்மளே வந்து ஒரு யூடியூப் வீடியோ பாக்குறோம்னு வச்சுக்கோங்க. அந்த யூடியூப் வீடியோ பார்த்துட்டு இருக்கப்பயே நம்ம மனசு வந்து எப்படி அலைப்பாயும். எல்லாருக்கும் இந்த இந்த ஒரு அனுபவம் இருந்திருக்கும். அது பார்த்துட்டு இருக்கப்பயே இந்த வீடியோக்கான கமெண்ட்ஸ் என்ன வந்திருக்கும், அதை பார்க்கலாம் அப்படின்னு மனசு அலையும். சரி, அதை பார்த்துட்டு இருக்கப்பயே இந்த சைட்ல வந்து வேற ஏதாவது வருதுன்னு வச்சுக்கோங்க, இதை பார்க்கலாம் போல இருக்கே அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டு இருக்கப்பயே மனசு வந்து அப்படி அலைப்பாயும். எல்லாருக்கும் நிகழ்ந்த ஒரு அனுபவம் கண்டிப்பா உங்களுக்கு அது தெரியும். அப்ப பாக்குறது நம்ம, அங்க அலைப்பாயிறது மனசு. இதுல இருந்து உங்களுக்கு வித்தியாசம் தெரிஞ்சுக்கலாம். எப்படி வந்து குடிக்கிறது வந்து தப்புன்ட்டு எல்லாருக்குமே தெரியும். சின்ன குழந்தைங்களுக்கு கூட வந்து குடிக்கிறதோ இல்ல சிகரெட்டு இந்த மாதிரி கஞ்சா இந்த மாதிரி வந்து ஆஹ் இந்த போதைப் பொருட்களை வந்து உபயோகம் பண்றது தப்புன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனாலும் எல்லாரும் முக்காவாசி பேரு அதை உபயோகிக்கதான் செய்யறாங்க. ஏன்? எப்படி? உனக்கு தப்புன்னு தெரியுது, எப்படி நீ அதை உபயோகிக்கிற? அங்கதான் மனதோட வேலை. அது நல்லா இருக்கும், அதை குடிச்சின்னா அப்படியே பறக்கிற மாதிரி இருக்கும். அத அந்த போதை பொருளை வந்து நீ எடுத்துக்கிட்டே வச்சுக்கோ, சூப்பரா இருக்கும். யார் செய்யாம இருக்கா? அந்த எதிர்த்த வீட்டுக்காரன் செய்யறான், பக்கத்து வீட்டுக்காரன் செய்யறான், ஏன் நம்ம செஞ்சா என்ன? மனது நம்மளை தூண்டிவிடும். ஓகேயா? அது ஒண்ணு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு நம்ம ஒரு சின்ன ஒரு டெஸ்ட், இந்த மனதை வந்து எப்படி உணர்றது அப்படின்றதுக்கு ஒரு சின்ன டெஸ்ட். ஒரு பத்து பத்து நிமிஷம் நீங்க எல்லாருமே வந்து இது முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட டைமர் செட் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் எதுவும் பண்ணக்கூடாது, எந்த வேலையும் இருக்கக்கூடாது, அப்படியே ரிலாக்ஸா உட்கார்ந்து கண்ணை மூடி அப்படியே சும்மா உட்கார்ந்து இருக்கணும். நீங்க என்ன நினைக்கிறீங்க? இப்ப நான் சொல்லியிருக்கேன், பத்து நிமிஷம் நீங்க எதுவும் பண்ணாம சும்மா உட்காரணும் அப்படின்னு. நீங்களும் அதை கேட்டு ஓகே சொல்லியிருக்காங்க, இது எதுக்கோ தான் நல்லதுக்குதான் சொல்றாங்க அப்படின்ட்டு நீங்களும் ஒரு முடிவு பண்ணி பத்து நிமிஷம் சும்மா உட்காரணும்ட்டு உட்காருறீங்க. உட்கார முடியுமா? அந்த மனது உங்களை உட்கார விட்டுருமா? அப்பதான் வந்து ஆமா, லேடிஸா இருந்தா அவங்களுடைய வேலைகள் கடமைகளை இன்னும் ஞாபகப்படுத்தும், ஜென்ஸா இருந்தா ஏதாவது ஒரு வேலை அந்த நேரத்துலதான் வரும். இல்லைன்னா வந்து என்னென்னமோ குப்பை கோலம் எல்லாத்தையும் அந்த மனது வந்து ஒரு தொழிற்சாலை மாதிரி தயார் பண்ணி கொட்டிக்கிட்டே இருக்கும். ஓகேயா? அப்ப நீங்க நினைக்கிறீங்க இத பத்து நிமிஷம் உட்காரணும், ஆனா மனசு உட்கார விட மாட்டேங்குது. அப்ப இதுல இருந்து இன்னொரு எக்ஸாம்பிள் தெரிஞ்சிருது, நாம வேற மனசு வேற. நாம நினைச்சாலும் மனசு உட்கார விட மாட்டேங்குது, என்ன பண்றது அப்படின்ட்டு. அதேதான் ஒரு மனதோட தன்மைகள் எப்படி இருக்கு அப்படின்னா, ஏதாவது சொல்றேன் சொன்னேன் இல்லையா, இப்ப ஒரு மேஜிக் ஷோலையும் அவன் அஹ் சும்மா ஏதோ வச்சு அவன் ஏமாத்துறான்னு தெரியுது, கண்கட்டு வித்த மாதிரி தானே. ஆனா அத மனசு வந்து அதுக்கு அதுலதானே அவன் டிக்கெட் வந்து ஐநூறு ரூபா ஆயிரம் ரூபான்னு போட்டு அவன் விற்க முடியுது அப்படின்றப்ப நம்ம அதை நம்பிதானே போகிறோம். அதுலயே தெரிஞ்சிருது மனது வந்து அங்க நம்மளை ஏமாத்துதுன்ட்டு. ஒரு இந்த மனதுக்கு வந்து ஒரு நிமிஷத்துல ஆறாயிரம் எண்ணம், ஆறாயிரம் எண்ண அலைகள் வந்து போயிட்டு இருக்கு. ஓகேயா? இன்னொன்னு என்ன அப்படின்னா, நம்ம மனது எதை வச்சு இயங்குது அப்படின்னா, அதான் நான் ஏற்கனவே ஆரம்பத்துல சொன்னேன், கடந்த கால வாழ்க்கை, கடந்த கால பிறவிகள், இது எல்லாத்தையும் வச்சுதான் இயங்குது. அதனாலதான் இந்த சித்தர்கள் இவங்க எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, உனக்கு வந்து குழந்தை மாதிரி மனசு வேணும், குழந்தை மாதிரி மனசு இருந்த அப்படின்னா உனக்கு எண்ணங்கள் குறையும், நீ வந்து இந்த மாதிரி இதுல அச்சீவ் பண்ணலாம், அதுல நீ சிறந்து விளங்கலாம் அப்படிமா. எதுக்கு அந்த குழந்தை மாதிரி ஒரு மனது வேணும் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, அந்த குழந்தையா இருக்கும் ப- அந்த பருவத்துல அவங்களுக்கு எண்ண ஓட்டம் ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கும். அவங்களுக்கு தேவை அப்படின்ற தேவைகள் இருக்கப்பதானே நமக்கு எண்ணங்கள்லாம் ஜாஸ்தி ஆகுது. அந்த பருவத்துல அவங்களுடைய எண்ண ஓட்டம் கம்மியா இருக்கும். அந்த எண்ண ஓட்டம் கம்மியா இருக்கும். அந்த மாதிரி நம்ம பழக்கிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம், நம்ம தியானமோ இல்ல ஒரு வியாபாரமோ இல்ல ஏதாவது ஒரு விஷயத்துல உச்ச நிலையை அடையணும்னா அடையலாம். ஆனா அதே குழந்தை வளர வளர எண்ண ஓட்டம் எக்கு தப்பா ஜாஸ்தி ஆக ஆரம்பிச்சிரும். அந்த வாலிப வயசுல எல்லாம் ஜாஸ்தி வர ஆரம்பிச்சிரும். ஓகேயா? இப்ப எல்லாருக்கும் ஒரு நீங்க இதுக்கெல்லாம் வந்து நான் நடுப்புற நடுப்புற சில இது சொல்லுவேன், நீங்க அதே மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு எனக்கு கடைசியா எனக்கு ரிசல்ட் சொல்லுங்க. எல்லாரும் கண்ணை மூடிக்கோங்க. ஒரு பட்டாம்பூச்சிய எல்லாருமே வந்து உருவகப்படுத்திக்கோங்க. உருவகம் இல்ல, பட்டாம்பூச்சினா எப்படி இருக்கும், பட்டாம்பூச்சின்னு நான் சொல்றேன். கண்ணை மூடிட்டு நீங்க பட்டாம்பூச்சியை நினைச்சுக்கோங்க. சரி, அடுத்து ரோபேலோ செரா அந்த பூச்சியை நினைச்சுக்கோங்க. ரெண்டு பூச்சி சொல்லியிருக்கேன், ரெண்டுத்தையும் நினைச்சுக்கோங்க. ஓகேவா? அப்ப இதுக்கான விடையையும் நம்ம கடைசியா பார்க்கலாம். இது மனம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். உங்களுக்கு ரொம்ப இதை விட மனதை வந்து தெளிவா விளக்க முடியாது. இத கடைசியா இதுக்கான பார்க்கலாம். நம்ம ஒரு ஒரு இதான் படம் பார்த்திருக்கோம், இல்ல ஏதோ இருட்டுல போறோம், கண்டிப்பாக நம்ம உறுதியா நம்புவோம், அங்க என்னமோ இருக்கு, என்னமோ அசையுது, என்னமோ நமக்கு கண்டிப்பா தெரியுது. நான் வந்து ஏமாந்தெல்லாம் பயந்தெல்லாம் இல்ல, அங்க என்னமோ இருக்குன்னு நம்ம உறுதியா நம்புவோம். ஆனா கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம வீட்டுக்கு வந்தவனையோ இல்லையோ ஏதோ அதை பத்தி தீர நம்ம யோசனை பண்ணி பார்த்தோம் அப்படின்னா, அந்த நம்ம பார்த்த ஒரு உருவமோ இல்ல ஏதோ ஒன்னையோ நம்மளுடைய கடந்த காலத்துல ஏதோ படத்துலயோ இல்ல வேற யாராவது சொல்லியோ ஏதோ அந்த மாதிரி ஒண்ணு தொடர்பு இருக்கும். அதுதான் அங்க நமக்கு வந்து காமிக்குது. அந்த மனம் வந்து ஒரு மாயையா இருந்து அங்க காமிக்கிறது அந்த விஷயம்தான். இதை ரொம்பவே தெள்ள தெளிவா நீங்க உணர்ந்திருக்கணும்.
அதாவது அப்ப மனதை வந்து எப்படி அடக்கிறது அப்படின்னா, மனதை வந்து தவம் செஞ்சா, அதாவது அதை தியானம் கூட சொல்ல வேண்டாம் அப்படின்றதுதான். தியானம்னா வேள்வி செய்யறது அப்படின்றது ஒரு அர்த்தம். அதனாலதான் வேதாத்திரி மகரிஷி வந்து தவம் தவம்னு தான் தியானத்தை சொல்லுவார். சரி, ஆஹ் எல்லாருமே தவம் பண்ணணுமா அப்படிதானா? வேற வழியே கிடையாது. அந்த எண்ண ஓட்டம் அடங்கணும் அப்படின்னா எல்லாருமே தவம் அப்படி கிடையாது. சில பேருக்கு பிறப்புலயே வந்து எண்ண ஓட்டம் கம்மியா இருக்கும். அதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்றத நம்ம நிறைய விஷயங்கள்ல நம்ம பார்க்கணும். அவங்களுக்கு தவம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா ஏற்கனவே அவங்களுக்கு எண்ண ஓட்டம் கம்மியா இருக்கிறதுனால அவங்களுடைய மனம் வந்து அவங்க கட்டுப்பாட்டுல இருக்கும். அந்த மனதை வச்சுதான் ஒரு நிறைய முடிக்க முடியாத விஷயங்கள் எல்லாம் கூட அவங்க முடிச்சிருப்பாங்க. அவங்களுக்கு தவம் அவசியம் கிடையாது. ஆனா யாரா இருந்தாலும் அந்த ஆரம்பத்துல அந்த தவத்துல உட்கார்றப்ப நிறைய எண்ணங்கள் வரதான் செய்யும். அதை ஒண்ணுமே பண்ணவே முடியாது, நீங்க வராதன்ட்டுலாம் சொல்ல முடியாது. ஆனா அந்த நிறைய எண்ணம் வருதியா, அதுல எந்த எண்ணத்தை கவனிக்கிறது நமக்கு கொஞ்சம் குழப்பமா இருக்கும். நீ எந்த எண்ணத்தையும் கவனிக்க வேணாம், வெறும் மூச்சை கவனி, அவ்வளவுதான். மூச்சை கவனிச்சுன்னா தன்னால மனம் அடங்கும். திருமூலர் அருமையா சொல்லியிருப்பாரு திருமந்திரத்துல, மூச்ச கவனி அப்படின்ட்டு. அதே மாதிரி அந்த மூச்சை கவனிக்கிறதுக்கும் நம்ம ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். நிறைய பேர் வந்து இந்த நீச்சல் தெரிஞ்சவங்களுக்கு அநேகமா தெரியும், தண்ணியில அடியில போறப்ப நீச்சல் பண்றப்ப அடியில எல்லாம் உள்ள போறப்ப அவங்க மூச்சை வந்து தம் கட்டுவாங்க. அப்ப அந்த மனம் அங்க வேலை பார்க்காது. எப்ப அவங்க வெளியே வந்து மூச்சு விடுறாங்களோ அப்ப உடனே மனதோட வேலை ஆரம்பிச்சிடும். இதுல இருந்து தெக்க தெளிவா ஒண்ணு தெரியுது, மூச்சு அடக்கும் பட்சத்துல மனம் அடங்கும். நம்ம அதுக்குன்னு தண்ணிக்குள்ள எல்லாம் போகணும்னு அவசியம் இல்லை. நம்ம இங்க உட்கார்ந்த வாக்குலயே மூச்சை அடக்கி எவ்வளவு நேரம் உங்களால அடக்க முடியுதோ அந்த நேரத்துல மனம் வேலை பார்க்குதா அப்படின்றத நீங்களே வந்து தனிப்பட்ட முறையில டெஸ்ட் பண்ணிக்கலாம். இது கரெக்டு தானா இல்லையா, இவங்க சொல்றது நம்ம ஏன் நம்பணும், நம்ம செஞ்சு பார்த்துடலாமே அப்படின்ட்டு நீங்க செஞ்சு பார்க்கலாம். ஓகேயா? அப்ப ஒண்ணு நல்லாவே நமக்கு நிரூபணமாகுது, மனதோட வேகம் அதிகமாக இருக்கிறப்ப மூச்சோட வேகம் அதிகமா இருக்கும். இது எப்படி? நம்ம கோவப்படுறப்ப காம வயப்படுறப்ப எல்லாம் பாத்தீங்கன்னா மூச்சோட வேகம் ஜாஸ்தி இருக்கும். நல்லா தெரியும், மூச்சு ஓட்டம் ஜாஸ்தி இருக்கும். அப்ப மனதோட வேகம் அப்ப ஜாஸ்தி இருக்கு, மூச்சோட வேகமும் ஜாஸ்தி இருக்கு. ஆனா அதே சமயத்துல நம்ம ரொம்ப சந்தோஷமா அமைதியா ஒரு கடவுள்ல கும்பிடுற அந்த டைம் தான் இல்ல, வேற ஏதோ ஒரு மனசு சந்தோஷப்படுற மாதிரியான ஒரு விஷயத்துல நம்ம ஈடுபடுறப்ப மூச்சோட இது மூச்சு இருக்கா இல்லையானே கூட சில சமயம் தெரியாம இருக்கும்.
அதுல இருந்து தெரியும் மனதுல அப்ப எண்ணங்கள் இல்ல, ஸோ மூச்சோட இது ரொம்ப கம்மியா இருக்கு அப்படின்ட்டு. ஸோ மூச்சுக்கும் மனதுக்கும் தொடர்பு இருக்குன்றத நம்ம இப்ப அதையும் கிளீனா கண்டுபிடிச்சாச்சு. ஆரம்பத்துல நம்மளால மனதை கவனிக்க முடியல அப்படின்னாலும் மூச்சை கவனிக்கலாம். மூச்சை கவனிக்க கவனிக்க மனதோட எண்ண அலைகள் கண்டிப்பாக கம்மியாகி கம்மியாகி கடைசியில மனம் வந்து நம்மளுடைய கட்டுப்பாட்டுக்கு வரும். எண்ணமே வராது அப்படின்றது உண்மையிலேயே சித்தரா இருந்தாலும் சரி, யார் பெரிய மகானா இருந்தாலும் எல்லாருக்கும் எண்ணம் உண்டு, கம்மியா இருக்கும், மனது அவங்க கட்டுப்பாட்டுல இருக்கும். அதுதான் இந்த மனம் வந்து ஒரு எப்படி வேலை பார்க்குது அப்படின்றதையும் திரும்பியும் பார்க்கலாம். நம்ம மழை நேரத்துல நல்லா மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டுது, அப்ப நமக்கு என்ன ஆகும்? நம்ம போயிட்டு இருக்கோம், எங்கேயாவது வெளியே போறோம், ஒரு மழை ரொம்ப பெய்யுது அப்படின்ட்டு ஒரு ஓரமா ஒதுங்குற ஒரு ஐஸ் கடை, ஐஸ்கிரீம் கடை, சாப்பிடலாம் ஐஸ்கிரீம் சாப்பிடலாம் அப்படின்னு அவங்க மனம் வந்து அவங்கள தூண்டும், நல்லா தூண்டும். சூப்பரா ஒரு மழை நேரத்துல வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்டா எப்படி சூப்பரா இருக்கும் தெரியுமான்ட்டு. ஆனா அப்ப நம்ம புத்தி சொல்லும், ஏய் உனக்கு அறிவு இருக்கா, இந்த நேரத்துல சாப்பிட்டா ஏற்கனவே மழையில வேற நனைஞ்சிருக்கு, ஐஸ்கிரீம் சாப்பிட்டா சளி பிடிக்கும், அதுல அப்புறம் என்னென்ன தொந்தரவு வரும் அப்படின்னு நம்ம புத்தி சொல்லும். ஆஹ் இது மாதிரி புத்திக்கும் நம்ம மனசுக்கும் அடிக்கடி சண்டை நடக்குது. சண்டை நடக்கிறப்ப இந்த சண்டையில யார் ஜெயிப்பான்னு நினைக்கிறீங்க? முக்காவாசி நேரம் நம்மளுடைய மனம் தான் ஜெயிக்கும். ஆனா புத்தி சொல்ற வழியில சில சமயம் நம்ம போறோம்னு வச்சுக்குவோம், என்ன ஆனாலும் சில டைம் வந்து நம்ம புத்தி சொல்ற வழியில நடக்கிறப்ப கூட அது வந்து ஃபெயிலியர் ஆகும். எப்படி அது ஃபெயிலியர் ஆகுது அப்படின்னா, அதேதான் புத்தியோ அந்த முன்னாடி நடந்த நிகழ்ச்சிகளோட தொகுப்பை வச்சுதானே அது தீர்வு சொல்லுது. அப்ப புதுசா ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு அந்த முன்னாடி நடந்த விஷயங்கள்ல இருந்து தீர்வு வந்து இல்ல. அப்ப அதுக்கு தெரிஞ்சது அது சொல்றப்ப அந்த புத்தியானது அங்க தவறு நடக்குது. இதுக்கு ஒரு அருமையான ஒரு விஷயம் வந்து இது பண்ணலாம். என்ன அப்படின்னா, ஒருத்தவங்க பேசுறத நம்ம கேட்கிறோம், கூர்ந்து கவனிச்சுட்டு இருக்கோம். அப்ப இப்ப நானே வந்து நான் மட்டும் தனியா உட்கார்ந்து பேசுறேன். இதே நான் ஒரு கூட்டத்துல ஒரு பஸ்ல போகிறப்பயோ இல்ல ட்ரெயின்ல போறப்பயோ பேசினேன்னா உங்களால யாராலையும் இப்படி தெளிவாக நான் என்ன சொல்ல வரேன், நான் என்ன வார்த்தை சொல்றேன் அப்படின்னு தெளிவா உங்களால உணர முடியுமா? கண்டிப்பா கிடையாது. ஏன்னா பேக்ரவுண்ட் அவ்வளவு சத்தம் இருக்கும், நான் என்ன சொல்றேன்றது உங்களுக்கு புரியாது. அப்ப நம்ம என்ன பண்றோம், தெளிவா கேட்கணும் அப்படின்றப்ப சத்தத்தை, இந்த பேக்ரவுண்ட் சத்தத்தை குறைக்கிறோம். அதே மாதிரிதான் நமக்கு தேவையில்லாத எண்ணங்கள் குறையிறப்ப அந்த உள்ளுணர்வு சொல்றது, ஏன்னா புத்தி சொல்றது தப்பாயிருது சில சமயம். அப்ப நான் எந்த வழியை தான் கண்டுபிடிக்கிறது? மனம் ஒரு தப்பான வழியை காமிக்குது. சரியா, மனம் சொல்றதெல்லாமே தப்பாதான் இருக்கும். ஏன்னா அது முன்னாடி நடந்த நிகழ்ச்சிகளோட தொகுப்புல இருந்துதான் ஒரு விஷயத்த உருவி எடுத்து உங்களுக்கு காமிக்குது. சரி, அது தப்பு. சில அப்ப புத்தி எப்பயுமே கொஞ்சம் நமக்கு கரெக்டா தானே சொல்லும் சொல்லும். ஆனா அதுவும் பாதி நேரத்துல தப்பாயிருது. ஏன்னா அதுக்கு அதுக்கிட்ட ஆன்சர் கிடையாது. அதனால அது தப்பான ஆன்சரை அது நமக்கு எடுத்து கொடுத்துருது. அப்ப எதை தான் நம்புறது? உள்ளுணர்வை. அந்த உள்ளுணர்வும் அந்த பிரபஞ்ச விதியும் ஒன்னோட ஒண்ணு கனெக்ஷன் ஆயிருக்கு. அந்த பிரபஞ்சத்துல இருந்து ஒரு தகவல் உங்களுக்கு அந்த உள்ளுணர்வு மூலமாக உங்களுக்கு தெரியப்படுத்துது பிரபஞ்சம். அத நீங்க கேட்ச் பண்ணி அதுபடி நடந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டான ஆன்சர் கிடைக்கும். ஆனா முக்காவாசி நேரம் நம்ம என்ன ஆகுறோம், அந்த உள்ளுணர்வை கேட்கறது இல்லை நமக்கு. அது எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துட்டு தான் இருக்கு. பிரபஞ்சம் வந்து இந்த இந்த நேரத்துல இப்படி பண்ணு அப்படி பண்ணுன்னு சொல்லுது. நாம ஆனா கேட்கிற இதுல இல்ல. ஏன்னா மனதுல அவ்வளவு எண்ணங்கள் ஓடிட்டு இருக்கு. சோ அதோட வாய்ஸ் வந்து அதோட குரல் நமக்கு கேட்கறது இல்ல. நம்மளுடைய மனம் அமைதியா இருக்கும் பட்சத்துலதானே அதோட அந்த சத்தம் இல்லாம இருக்கிறப்பதான் ஒருத்தவங்க சொல்றது எப்படி தெளிவா கேட்குதோ, நம்மளுடைய மனதுல எண்ணங்கள் குறையிறப்பதான் யூனிவர்ஸோட நம்ம தொடர்புல இருக்கோம். அப்பதான் அது நமக்கு சொல்ற விஷயங்களை கேட்க முடியும். அங்கதான் அந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் அப்படின்ற விதி வேலை பார்க்குது. எப்படி வந்து ஒரு வயல்ல இருக்கிற நிறைய ஆஹ் வயல்ல வந்து ஒரு நெல்லை போட்டிருக்கோம்னு வச்சுக்கோங்க, அது நல்லா வளரணும் அப்படின்னா நல்லா தண்ணி அதுக்கு பாஞ்சு நல்லா வளரணும்னா அது அதுல இந்த சுத்தி இருக்க களை அந்த புல்லுருவி எல்லாம் எடுத்தாதானே வளரும். அந்த மாதிரி எப்படி நம்ம மனதை ஒழுங்குபடுத்துறதுக்கு அந்த மூச்சு பயிற்சி, அந்த மூச்சை கவனிக்கிறது செய்யறோமோ அதுபடி நம்மளுடைய மனம் கொஞ்சம் கொஞ்சமாக அடங்கும். அந்த தவத்தை வந்து எப்படி செய்யணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. உடம்ப நம்ம ஸ்ட்ராங்கா வச்சுக்கணும், இல்ல நல்ல ஆஹ் நமக்கு வியாதி வரக்கூடாது அப்படின்னா நம்ம எக்ஸசைஸ் கண்டிப்பா டாக்டர்ஸ் எல்லாமே இப்ப அதுதான் சொல்றாங்க, மருந்து மாத்திரையை விட உடற்பயிற்சி செய்யுங்க அப்படின்னு தான் சொல்றாங்க. சோ உடலை நம்ம சரியா வச்சுக்க எப்படி ஒரு உடற்பயிற்சி அவசியமோ மனதை உறுதிப்படுத்த தவம் ரொம்ப அவசியம். தினம் நம்ம இப்பயும் எல்லாருமே தவம் பண்ணிட்டு தான் இருக்கோம். எப்படி தவம் பண்றோம்?
நம்ம இப்படி உட்கார்ந்து காலையில நாலு மணிக்கு பண்றோமே அதுவா? இல்ல, தெரிஞ்சும் தெரியாமையும் நம்ம தூங்கிட்டு இருக்கோம் இல்லையா? அந்த தூங்கி எந்திரிக்கிறப்ப நம்மளுடைய உடல் அந்த களைப்பா இருக்கிறதெல்லாம் போய் ஒரு புத்துணர்ச்சியோட இருக்கும். உடலுக்கு மட்டும் அல்ல, மனதுக்கும் அந்த புத்துணர்ச்சி கிடைக்கும். அதாவது அதுதான் அந்த ஒரே ஒரு வார்த்தையில சொல்லணும்னா, நம்ம விழிப்புணர்வு அற்ற தவம் தான் தூக்கம். அதே விழிப்புணர்வோடைய கூடிய தூக்கம் அதுதான் தவம். சோ மனதும் உடலும் அந்த தூக்கத்துல எப்படி சரியாகுதோ, விழிப்புணர்வோட நம்ம தவம் பண்றப்ப இன்னும் அருமையான அருமையான ஒரு நிலைக்கு போகும். இப்ப இந்த மகானெல்லாம் கூட சொல்றாங்க, இந்த போ இப்போ ஒரு உனக்கு சம்பவம் நடக்கும், எப்படி அவங்க அவ்வளோ அமைதியா அவ்வளோ இதா இருக்கிறதுனால பிரபஞ்சம் கொடுக்குற தகவலை அவங்களால வாங்கிக்க முடியுது. ஒருத்த போன் பேசுறோம், சரியா கேட்கலன்னா நம்ம என்ன சொல்றோம்? டவர் கனெக்ஷன் சரியில்லைங்கிறோம். அப்ப சோ அங்க கனெக்ஷன் சரியில்லை. கனெக்ஷன் சரியாகணும் அப்படின்னா நம்ம கூட எல்லாருக்கும் அந்த அனுபவம் இருக்கும். ஒரு இடத்துல இருந்து கேட்கலன்னா நம்ம இன்னொரு இடத்துல போய் நின்று பேசுவோம். அந்த மாதிரி நம்மளுடைய மனதை கட்டுப்படுத்த நாம இந்த மூச்சு பயிற்சி இந்த மாதிரி வந்து செய்யும் பட்சத்துல நம்மளுடைய மனது கொஞ்சம் கொஞ்சமா அடங்கும். பிரபஞ்சத்தோட தொடர்பு நமக்கு கிடைக்கும். பிரபஞ்சம் நம்மளை வழி நடத்துறது நமக்கு தெரியும். நம்ம ஒரு அருமையான நிலைக்கு, அது எதுவா கூட இருக்கலாம். நீங்க ஆன்மீகம் வேணாமே வேணாம்னு நினைக்கிற ஆளா இருந்தா கூட அது ஓகே தான், அதுல ஒண்ணும் தப்பே இல்லை, அது உங்களுடைய சாய்ஸ். ஆனா ஒரு உன்னதமான நிலைக்கு உங்களால வர முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.